முருக பக்தர்கள் மாநாட்டை Madurai யில் இந்து அமைப்புகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து தமிழகத்திலே மிக பிரம்மாண்டமான முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்துவது என்று எல்லா அமைப்புகளும் தீர்மானம் செய்து இன்றைக்கு தமிழகம் எங்கும் பாரதிய ஜனதா கட்சியுடைய அனைத்து அமைப்புகளும் வீடு வீடாக சென்று முருக பக்தர்களுக்கு அழைப்பு விடுகிற வகையில் இது போன்ற அழைப்புதலை இல்லந்தோறும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் வழங்கி கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஜூன் 22ஆம் தேதி நடத்தப்படுகிற அந்த மாநாடு என்பது இனி எந்த காலத்திலும் தமிழகம் தேசியமும் தெய்வீகமும் அடிப்படை லட்சியமாக கொண்ட ஆட்சி அமைப்பதற்கு அடித்தளமாக அமைவதற்கு ஆன்மீகத்தை நீண்ட காலமாக சாடி வந்தவர்களுக்கெல்லாம் ஒரு தக்க பதிலடியும் தந்து உலகத்திலேயே தமிழகம்தான் இந்து தெய்வங்களை அதிகமாக போற்றுகிற பகுதியாக பன்னெடுங்காலமாக சிவத்தலங்களாக இருந்தாலும் வைணவ தலங்களாக இருந்தாலும் அதனை ஒட்டி வருகக்கூடிய முருகப்பெருமானுக்கான கோயில்களாக இருந்தாலும் அனைத்து கோயில்களுடைய மூலம் தமிழகம்தான் என்று உலகத்திலே இருக்கிற பன்னெடும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லி வருகிற நேரத்தில் ஏறத்தாழ 60களில் ஆரம்பித்து இதுகாரும் ஒரு 60-70 ஆண்டு காலம் ஆன்மீகத்துக்கு எதிரான பிரச்சாரம், தெய்வ நம்பிக்கை எதிரான பிரச்சாரம், இவைகளால் பெரும் பாதிப்பை இந்து அமைப்புகள், இந்து வழிபாட்டு முறைகள், இந்து வழிபாட்டு தலங்கள் பல்வேறு வகையிலே பாதிக்கப்பட்டிருப்பதை இனி அதமான பாதிப்புக்கு ஆளாக்குவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லுகிற வகையில் எங்களுடைய தெய்வம், நம்முடைய நாடு, நம்முடைய தெய்வம், நம்முடைய சாமி, நம்ம கோயில், இவற்றை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்மளுடையது என்ற சூளுரையோடு ஜூன் 22ஆம் தேதி அந்த மாபெரும் மாநாட்டிற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய முருக பக்தர்களை தயார்படுத்துகிற வேளையில் எங்களுடைய அனைத்து அமைப்புகளும் ஈடுபட்டிருக்கிறது. அதிலே ஒரு நிகழ்வாக இன்றைக்கு என்னுடைய பிறந்த நாளாக இருக்கக்கூடிய இந்த நாளிலேயே எங்களுடைய பகுதியிலேயும் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வர வேண்டும் என்று அழைப்புதல் கொடுத்து அனைவரையும் அழைத்திருக்கிறோம். அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிகப்பெரிய தத்துவார்த்த ரீதியான எங்களுடைய சங்கல்பம் 2047 விக்சித் பாரத், வலிமையான பாரதத்தை உருவாக்குவது, அதற்கான அடித்தளத்தை அமைத்து 2014 இதுவரை 11 ஆண்டு காலம் பல்வேறு சாதனைகளை, பல்வேறு புதிய திட்டங்களை, உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய திட்டங்களை, சமீபத்தில் நடைபெற்ற இந்த பாகிஸ்தானுக்கு எதிராக நடைபெற்ற சிந்தூர் ஆபரேஷன், அந்த நிகழ்வுகளை கூட நீங்கள் கண்டிருப்பீர்கள். அதற்காக உபயோகப்படுத்தப்பட்ட அத்தனை இராணுவ தளவாடங்களும் அத்தனை ஆயுதங்களும் இந்தியாவிலேயே இந்திய மக்களாலே இந்தியாவினுடைய வல்லுநர்களாலே தயாரிக்கப்பட்டது. ஆக இன்றைக்கு உலகம் இன்றைக்கு தமிழகத்தை மட்டுமல்லாமல் இந்த தமிழகத்தை பல்வேறு விதமாக மாற்று கருத்துக்களை இதற்கெல்லாம் சொல்லி ஏதோ பாரத தேசத்தினுடைய ஆட்சி பீடத்தில் இருப்பது ஏதோ சர்வசாதாரணமான விவகாரமாக அவர்கள் எள்ளி நகையாடி கொண்டிருக்கிற காட்சிகளை எல்லாம் தகர்த்தெறிவதற்காக 11 ஆண்டு கால சாதனையை விளக்குகிற வகையில் நாங்கள் தொடர்ந்து பிரச்சார அமைப்புகள் மூலமாக பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டிலே ஒரு மாபெரும் பிரச்சார இயக்கத்தை தொடங்க இருக்கிறோம். அதற்கான வழிவகைகளை செய்ய இருக்கிறோம். தொடர்ந்து 2026 தமிழகத்தில் நடைபெறுகிற சட்டப்பேரவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அங்கு பெறுகிற அந்த ஆட்சியை உருவாக்குகிற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்றுகிற அந்த பணியை மேற்கொள்வதற்காக திட்டமிட்டு பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
சார், நேற்று madurai யில் நடந்த திமுக கட்சி நிகழ்ச்சியில் வந்து திமுக தலைவர் முதலமைச்சர் வந்து தமிழகத்தின் அடையாளங்களை வந்து பாஜகவும் அதிமுகவும் மறைக்க முயற்சி பண்றாங்க, மீண்டும் இந்த கூட்டணி சேர்ந்து அமித்ஷாவால எத்தனை முறை வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பேசியிருக்காரு.
அவருடைய இயலாமையின் காரணமாகவும் அவர் மீது சுற்றி வளைக்கின்ற பல்வேறு ஊழல் வழக்குகள் முதலமைச்சரையும் முதலமைச்சருடைய குடும்பத்தையும் சுற்றி வளைத்துக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே பதட்டத்திலே பதறுகிறார். அவ்வளவுதான் பதில் சொல்ல முடியும். காரணம், எந்த அடையாளத்தை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே அளித்திருக்கிறது சொல்ல வேண்டும். தமிழகத்தினுடைய அடையாளம் என்பது எது? தஞ்சையிலே இருக்கிற பிரகதீஸ்வரர் ஆலயம், madurai யிலே இருக்கிற மீனாட்சி ஆலயம். ஏன் தமிழகத்தினுடைய சின்னத்திலே போட்டிருப்பது என்ன? ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஆலயம். ஆக உங்களுக்கு அந்த கோபுரம், அதை போல தமிழகத்தினுடைய அடையாளம் என்று சொன்னால் தேவாரம், திருவாசகம், கம்பராமாயணம், இவைகள் தான் தமிழகத்தினுடைய அடையாளம். தமிழ் வளர்த்தவர்கள் ஆன்மீகத்திலே தான் தமிழ் வளர்க்கப்பட்டது. ஆன்மீக தமிழ் தான் உச்சமாக இருந்தது. ஆக எந்த தமிழ்ச்சங்கம், 3 தமிழ்ச்சங்கங்கள் கண்டதும் கடையேழு வெள்ளங்கள் போன்றதும் அவ்வளவு பேருமே தமிழ் வளர்த்தது கோயில்களிலே தான். ஆக அந்த அடையாளங்களை அளிப்பது யார் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதுவும் குறிப்பாக ஸ்டாலினுடைய அவருடைய தனிப்பட்ட முறையிலே அந்த அடையாளங்களை அவர் அளித்துக் கொண்டிருக்கிறார். அதை மறைப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி அடையாளத்தை, தமிழகத்துடைய அடையாளத்தை மறைக்கிறது என்று சொல்கிறார். நியாயமல்ல. இனிமேல் இது போன்ற புதற்றமான வாதங்களை அவர் அளிக்க வேண்டாம். நாட்டுக்கு கடந்த 4 ஆண்டு காலத்தில் என்ன செய்திருக்கிறீர்கள் என்பதை சொல்லுங்கள், எதை எதை சாதித்திருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள், எந்தெந்த சமுதாயத்திற்கு உங்களால் ஏற்றமிட்டிருக்கிறார் என்று சொல்லுங்கள், அதன் அடிப்படையில் வாக்குகளை கேளுங்கள். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டு அடையாளங்களை அளிக்கிறது என்று சொல்லாதீர்கள். உங்களுக்கு அடையாளம் இப்பொழுது தந்து கொண்டிருப்பதே பாரதிய ஜனதா கட்சி தான். நீங்கள் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே நின்று கொண்டு பாரதிய ஜனதா கட்சியைத்தான் எதிரியாக கருதி பேசுகிறீர்கள் அல்லவா? ஆக உங்களை அடையாளப்படுத்துவது கூட பாரதிய ஜனதா கட்சி தான். ஆக நீங்கள் தொடர்ந்து இதையே செய்யுங்கள். உங்களை அழிப்பதன் மூலம் தமிழகத்தின் அடையாளத்தை அளிக்கிறார்கள் என்று நீங்கள் வேணால் செய்யலாம். ஆனால் நாங்கள் உங்களை அழித்தே தீர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முடிவு. அது இந்த தமிழ் சமுதாயத்தை பாதுகாப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பது என்பதுதான் எங்களுக்கு ஒரு மூல நோக்கம். அதை நோக்கி நாங்கள் அடியெடுத்து வைத்திருக்கிறோம்.
நான் பாமக தொடர்ந்து அந்த உட்கட்சி பூசல் நடந்துட்டு அப்பாவுக்கு நடந்துட்டு இருக்குங்கன்னா, ஒரு தரப்பு வந்து BJP பக்கம் வரதா சொல்றாங்க, இன்னொரு தரப்பு வந்து மாற்றுக் கட்சி போறதா.
அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் இடையே நடைபெறுகிற இந்த பிரச்சனை விட பூதகரமான பிரச்சனை ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கு இடையே நடந்து கொண்டிருக்கிறது. அது வெளியே தெரியவில்லை. இது வெளியே அவர்கள் விளக்கமாக பேசுகிறார்கள். ஜனநாயக ரீதியாக ஜனநாயகத்தின் அடிப்படையில் இயக்கம் காணுகிறவர்கள் இவர்கள். ஆகவே இவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்கள் குடும்ப சண்டை இதை விட அதிகம். ஆக எந்தெந்த வகையிலே அவர்களிடையே பிரச்சனைகள் இருக்கிறது என்பது நேருவை கேட்டால் தெரியும், பொன்முடியை கேட்டால் தெரியும், ஆக அந்த மூத்த அமைச்சர்கள் துரைமுருகனை கேட்டால் தெரியும். உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் எந்தெந்த வகையிலே பிரச்சனை, சபரீசனுக்கும் உதயநிதிக்கும் பங்கு பிரிப்பதில் எந்தெந்த பிரச்சனை, யார் யார் எந்த துறையில் லஞ்சத்தை வாங்குவது, இதையெல்லாம் தினமும் அன்றாடம் 10 மணிக்கு மேலே 1:30 1:30 வரைக்கும் ஸ்டாலினுக்கு இதுதான் தீர்க்கிற வேலை. ஆக அது வெளியே தெரியாது. காரணம், கள்ளப்பணத்தை பிரிக்கிறார்கள் அவர்கள். ஆகவே அது தெரியவில்லை, அவ்வளவுதானே தவிர பாரதிய பாமகவில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து ஒன்றும் பெரிய ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் இடையே இருக்கிற பிரச்சனையை விட பெரிய பிரச்சனை கிடையாது.
சார், இப்போ ரெண்டு அணி அமைச்சிருக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகள் அணியும் தகுதி அணியும் வந்து ரெண்டாக அமைச்சிருக்காங்க திமுகவில். அதை பற்றி உங்க கருத்து என்ன?
அதாவது அதை நான் வரவேற்கிறேன் என்று சொல்லுகிற அதே நேரத்தில் இவர்கள் அணி ஆரம்பிப்பது ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம். திமுக அணி ஆரம்பிப்பது அயோக்கியத்தனத்தின் உச்சம். ஊடகத்துறையில் இருக்கிற நீங்கள் உங்கள் அத்தனை பேருக்கு தெரியும். இதற்கு முன்பு நடைபெற்ற பொதுக்குழுவில் ஒரு புதிய அணியை ஆரம்பித்தார்கள் முந்தைய தேர்தலுக்கு முன்பு. அது என்ன அணி என்றால், வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக வெளிநாட்டு உறவு அணி என்று ஒரு அணி. எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது என்றால், அவலா பணத்தை மாற்று ஏற்பாடு மூலமாக திருப்பி இவர்கள் கொண்டு வருவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட அணி. அந்த அணிதான், அந்த அணியினுடைய நிர்வாகியாக இருக்கிறவன் தான் போதை மருந்து கடத்துவதிலே கைது செய்யப்பட்டான். அந்த அணியின் நிர்வாகியாக மாநிலத்தினுடைய மாவட்ட தலைநகராக இருக்கக்கூடிய சென்னையிலே இருக்கக்கூடிய நிர்வாகி தான் சபரீசனோடவும் உதயநிதியோடவும் அவருடைய குடும்பத்தோடும் தொடர்பு வைத்து அவர்கள் எடுத்த சினிமா படத்திற்கு பணம் கொடுத்தார்கள் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இது எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுது கொஞ்ச காலம் கழித்து இப்பொழுது புதிய அணி அறிவிக்கிறோம், பழைய பிரச்சனையெல்லாம் தேர்தலுக்கு வராது என்பதற்காக எல்லோரும் பாராட்டுவார்கள், யாரும் இதை பற்றி எதுவும் பேச மாட்டார்கள் என்று கருதி கொண்டு செய்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்காக இவர்கள் அணி ஆரம்பித்து மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன காரியத்தை செய்திருக்கிறார்கள்? அணி ஆரம்பித்து என்ன செய்ய போகிறார்கள்? 10 பதவி புதியாக போட போகிறார்கள். ஆக இவர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு எதிரான கட்சியாக திமுக போய்கொண்டிருக்கிறது. இவர்கள் அணி ஆரம்பிப்பது என்பது வெளிப்படையாக இன்றைக்கும் குற்றம் சாட்டுகிறேன். இவர்கள் கட்சியிலே இவர்கள் ஆட்சியில் மூலமாக சம்பாதித்த பணத்தை கட்சியிலே அதிகாரப்பூர்வமாக சேர்ப்பதற்காக அதெல்லாம் அதன் மூலமாக அவ்வளோ அந்த அணியின் மூலமாக இத்தனை இத்தனை உறுப்பினர் பாரம் கட்டினோம், இவ்வளவு வருமானம் வந்தது, அவர்கள் பெயரிலே என்ட்ரி போடுவது, இதுதான் அவர்கள் செய்கிற காரியம். 30 ஆண்டு காலம் அவரோடு இருந்து பார்த்தவன் நான். ஆக இந்த வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கென்று ஒரு அணியை வைத்து என்ன சிங்கப்பூரில் போய் உதயசூரியனில் தேர்தல் நிற்க போகிறாங்களா? இல்லை அமெரிக்காவில் இவங்க போய் கார்பரேஷன் எலெக்ஷன் நிற்க போகிறாங்களா? வெளிநாட்டுக்கு எதுக்கு அணி போட்டாங்க? திருடுறதுக்கு. ஸோ திருட்டு பயல்கள். ஆக திருட்டு பயல்கள் புதிதாக அணி போடுவது என்பதற்கு மேலும் திருடுவதற்கு. உள்ள கண்ணக்கோள் வாங்கிட்டு போகிறான், இல்லாட்டி அந்த காலத்தில் மாறி போச்சு, புதுசாக டெக்னிக்கான உடனே மேலே வேறு விதமாக திருடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களா? அப்படி புதிய டெக்னிக் இவர்கள்லாம் திருடுவதற்கான புதிய அணிகளை உருவாக்குகிறார். இதுதான் பயன். எங்களுடைய அணியின் தலைவர் இபிஎஸ். ஸோ எங்கள் பிரச்சனை வந்து நாங்கள் அடுத்த தேர்தலில் திமுகவை என்ன ஆட்சியிலிருந்து அகற்றுவதுதான் எங்களுக்கு நோக்கம். ஆக அது இவர் அப்படி சொன்னார், அவர் இப்படி சொன்னார், அதை பற்றி திமுக என்ன சொல்லுச்சு, திமுக ஏன் வேண்டாம், இதுதான்.
காக்க காக்க தர்மம் காக்க. madurai யில் கந்தசஷ்டி கவசம் பாடும் 5 லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம். புண்ணியம் பெறுவோம்.